வணக்கம், இது உங்கள் நட்பு வட்டார சேனலின் ஆரோக்கிய குறிப்புகள். உங்களுடைய கல்லீரலை பத்திரமாக பாதுகாக்க என்னவெல்லாம் குடிக்கலாம் என்பதை சொல்லுறேன், நோட் பண்ணிக்கொள்ளுங்கள். லிவர் நம்ம உடம்புல இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஆர்கன். இந்த கல்லீரல் தானுங்க ஐநூறுக்கு மேற்பட்ட வேலைகளை ஒரு தொழிற்சாலை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை நாம் ஹெல்த்தியாக வச்சிருக்க ஒரு சூப்பரான ட்ரிங்க் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கொள்ளுங்கள். முதலாவது லெமன் ப்ளஸ் ஜிஞ்சர், அதாவது எலுமிச்சை பழத்தில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்குது. அப்படி என்கிறதால உங்களுடைய லிவருக்கு வந்து இது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதோட ஜிஞ்சர் இஞ்சியை பொறுத்தவரையில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருப்பதால் உங்களுடைய லிவரை ரொம்பவே பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. இரண்டாவது பீட்ரூட் ஜூஸ். இதில் வந்து லிவர் சப்போர்ட்டிவ் என்சைம்ஸ் வந்து நிறையவே இருக்குது. அதில் வந்து பிட்ரைன் என்ற என்சைம் இருக்குது. இது வந்து ஃபேட் கூடுவதை வெகுவாக குறைக்கும். மூன்றாவது முக்கியமானது இது க்ரீன் டீ. இதில் வந்து கை லெவலாய் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இதனால் உங்கள் லிவர் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஃபோர்த் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தது காஃபி. அதுக்காக நான் லிவரை நல்லா வச்சிருக்கு நிறைய கோப்பி குடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கோப்பியை முறையற்றதாகத்தான் எடுக்கணும் என்று மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதில் வந்து நியூ லிவர் செல் க்ரோத்தாக வந்து காப்பி மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லிவர் ஃபைப்ரோசிஸ் டெவலப்மெண்ட்டை குறைக்கிறதுக்குமான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இதனால் வந்து காஃபியை அளவாக குடியுங்கள். உங்கள் லிவரை பாதுகாக்க இப்போ நான் சொன்ன விஷயங்களில் எதை நீங்கள் ஆல்ரெடி பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கீழே கொமெண்டில் வந்து சொல்லுங்கள்.